நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். அறுபது வயசுக்கு மேல் உள்ளவங்களுக்கு அல்டிமேட் லென்ஸ் என்ன தெரியுமா? நீங்கள் கண்ணாடி இல்லாமல் வசதியாக இருக்க முடியும். எந்த லென்ஸ் உங்களுக்கு ஸ்மார்ட் சாய்ஸ் என்று சொல்லித்தாரேன். பொதுவாக வேலை செய்வதற்கு மூன்று பார்வைகள் தேவை. தூர பார்வை, கிட்ட பார்வை, நடுப்பார்வை. பைக், கார் ஓட்டுவது, பேங்க் அல்லது மார்க்கெட் செல்லுவது, விவசாயம் செய்வது, வாக்கிங் மற்றும் எக்ஸர்சைஸ் செய்வது, சூரிய ஒளியில் செல்வது போன்ற அனைத்து வெளிப்பணிகளிலும் தூரத்தை தெளிவாக பார்க்கும் திறன் அவசியம். இந்த செயல்களில் பாதுகாப்பாகவும் சிரமமில்லாமலும் இருக்க தூர பார்வை மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். கம்ப்யூட்டர் மற்றும் மொபைல் வேலைகளில், உதாரணமாக email, WhatsApp, documents, bills, online banking போன்ற வேலைகளில் நடுத்தர பார்வை, அதாவது இன்டர்மீடியட் விஷன் தேவை. நியர் விஷன் என்பது கண் அருகில் உள்ள பொருட்களை தெளிவாக பார்க்கும் திறன். மொபைல், புக், நியூஸ் பேப்பர் போன்றவற்றை படிக்க உதவும் பார்வை. கேட்ராக்ட் சர்ஜரிக்கு பயன்படுத்தப்படும் லென்ஸ்கள்: monofocal lens, monofocal plus lens, extended depth of focus, அதாவது ஈடாஃப் லென்ஸ், மல்டிஃபோக்கல் மற்றும் ட்ரைஃபோக்கல் லென்ஸ். எந்த லென்ஸ் யாருக்கு பொருந்தும் என்று பார்க்கலாம். ஒன்று, மோனோஃபோக்கல் லென்ஸ். மோனோஃபோக்கல் லென்ஸ் என்பது தூரத்திற்கு ஃபோக்கஸ் தரும் லென்ஸ். இதனால் தூர பார்வை தெளிவாகும். இரவு வாகனம் ஓட்டும் போது மற்றும் வெளி வேலைகளுக்கு மிகவும் பாதுகாப்பானவை. கிளார் மற்றும் ஹெலோ குறைவு. ஆனால் படிப்பது, மொபைல் பார்ப்பது போன்ற வேலைகளுக்கு கண்ணாடி தேவைப்படும். அதிகமாக பயன்படுத்தப்படும் மோனோஃபோக்கல் லென்ஸ்கள்: AcrySof I Q monofocal, Johnson and Johnson Tecnis monofocal lens, Zeiss monofocal lens, Appasamy monofocal lens. இவை இந்தியாவில் பரவலாக பயன்படுத்தப்படும் அஃபோர்டபுள் மோனோஃபோக்கல் லென்ஸ். ரெண்டு, எக்ஸ்டெண்டட் டெப்த் ஆஃப் ஃபோக்கஸ் என்பது அவுட்டோர் மற்றும் கம்ப்யூட்டர் வேலைக்கு மிகவும் பரிந்துரைக்கப்படும் லென்ஸு. இது தூர பார்வையை தெளிவாக தருகிறது. கம்ப்யூட்டர் மற்றும் மொபைல் ரீடிங்க்கு சிறந்த இன்டர்மீடியட் பார்வை அளிக்கிறது. கிளார் மற்றும் ஹேலோ குறைவாக இருக்கும். மேலும் இரவு வாகனம் ஓட்டுவதற்கு மற்றும் வெளி வேலைகளுக்கும் பாதுகாப்பானது. அதிகமாக பயன்படுத்தப்படும் ஈடோஃப் லென்ஸ்கள்: Alcon Vivity E D O F lens, Johnson and Johnson Symfony lens. மூணு, monofocal plus lens. Monofocal plus lens என்பது ஒரு எளிமையான மற்றும் பாதுகாப்பான லென்ஸ். இது தூர பார்வை மிக தெளிவாக கொடுக்கிறது. கம்ப்யூட்டர் டிஸ்டன்ஸுக்கும் நல்லது. கிளார் மற்றும் ஹேலோ குறைவாகவும் இருக்கும். நைட் டிரைவிங்குக்கும் மிகவும் பாதுகாப்பானது. ஆனால் ரீடிங், மொபைல் அல்லது டாக்குமெண்ட்ஸ் போன்ற அருகிலுள்ள வேலைகளுக்கு பெரும்பாலும் சின்ன எழுத்துக்கள் நீண்ட நேரம் படிக்க கிளாஸஸ் தேவைப்படலாம். அதிகமாக பயன்படுத்தப்படும் லென்ஸ்கள்: ஆல்கான் கிளாரியன், டெக்னிஸ் ஐ ஹேண்ட்ஸ். நான்கு.
மல்டிஃபோக்கல் மற்றும் ட்ரைஃபோக்கல். இந்த லென்ஸ் கிட்ட பார்வை, நடுப்பார்வை மற்றும் தூர பார்வைகளையும் தெளிவாக வழங்குகிறது. இதன் மூலம் கண்ணாடி இல்லாமல் வாழ்க்கை நடத்த முடியும். ஆனால் கிளார் மற்றும் ஹேலோஸ் அதிகமாக ஏற்படலாம். இரவு டிரைவிங் செய்பவர்களுக்கு பொருந்தாது. மேலும் சூரிய வெளிச்சத்திற்கு சென்சிட்டிவிட்டி ஏற்படலாம். எனவே வெளியில் வேலை மற்றும் நைட் டிரைவிங் உள்ள அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இது முதல் தேர்வு அல்ல. இது வீட்டில் இருக்கும் இல்லத்தரசிகளுக்கு இது இனிதான தேர்வு. அதிகமாக பயன்படுத்தப்படும் லென்ஸ்கள் PanOptix trifocal lens, Akridof multifocal lens. I O L lens தேர்வு உங்கள் லைஃப் ஸ்டைல் அடிப்படையில் மாறும். அவுட்டோர் அதிகம் செல்பவர்களுக்கும் தினசரி கம்ப்யூட்டர் வேலை செய்யும் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஈடாஃப் ஐஓஎல் சிறந்தது. நைட் டிரைவிங் அதிகம் செய்பவர்கள் என்ஹான்ஸ்ட் மோனோஃபோக்கல் லென்ஸ் தேர்வு செய்யலாம். மொபைல் மற்றும் லேப்டாப் வேலை மட்டும் அதிகமாக செய்பவர்கள் ஈடாஃப் அல்லது மல்டிஃபோக்கல் லென்ஸ் பரிந்துரைக்கப்படுகின்றது. ஸ்பெக்டக்கிள்ஸ் இல்லாமல் வாழ விரும்புபவர்கள் ட்ரைஃபோக்கல் லென்ஸ். ஆனால் கிளார் ஏற்படக்கூடும் என்பதை கவனிக்க வேண்டும். Diabetic retinopathy, glaucoma, macular problems, severe dry eye இந்த நிலையில் மல்டிஃபோக்கல் லென்ஸை பொருந்தாது. இது உங்களுக்கு லென்ஸ் பற்றி விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்கான பதிவு. லென்ஸ் தேர்வு செய்வதற்கு முன் மருத்துவரின் ஆலோசனை அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்து இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் கண் ஆரோக்கியம் தொடர்பான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.